மாயவனம் ஒரு உண்மை தேடும் பயணம். மர்மம், உண்மை, நேர்மை மற்றும் ஞானம் அடிப்படையிலான ஒரு கதை. தென்னிந்தியாவின் ஒரு சிறிய கிராமம் வள்ளியூர். இங்கு பழமையான ஒரு நம்பிக்கை இருந்தது. மாயவனம் என்ற வனம் கிராமத்தின் எல்லையில் இருந்தது. யாரும் அந்த வனத்திற்குள் செல்லத் துணியவில்லை. அங்கு நுழைந்தவர்கள் திரும்பி வருவதில்லை என்ற பயம் தலைமுறைகளாக பரவியிருந்தது. ஆனால் 16 வயதான அரவிந்த் புத்திசாலி, ஆர்வமுள்ளவன். அவன் தாத்தா பழமையான நூல்களை சேகரித்து வனத்தின் வரலாற்றை ஆராய்ந்திருந்தார். ஒரு நாள் தாத்தா மரணித்த பின் அரவிந்த் ஒரு பழைய புத்தகத்தை கண்டுபிடித்தான். அதில் ஒரு வரைபடம், சில குறள்கள் மற்றும் ஒரு குறிப்பு. மாயவனம் என்பது பயமுறுத்தும் இடமல்ல. அது உண்மையை தேடும் இடம். நேர்மையும் அறிவும் கொண்டவர்களுக்கு அது வெளிச்சம் தரும். அரவிந்த் தன்னுடைய நண்பர் மீனா மற்றும் சந்திரன் ஆகியோருடன் ஒரு திட்டம் வகுத்தான். நாம் உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அவன் உறுதி. அவர்கள் மூவரும் ஒரு காலை சூரியன் எழுவதற்கு முன் வனத்தின் வாசலுக்கு சென்றனர். வனம் அமைதியாக இருந்தது. பறவைகள் கூட பாடவில்லை. மரங்கள் நின்றன, ஆனால் அவற்றில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. அவர்கள் வரைபடத்தின் வழியில் சென்றனர். சில மணிநேரங்களில் ஒரு பழமையான கோயில் போன்ற இடம் வந்தது. அதன் வாசலில் ஒரு கல்வெட்டு, அழுக்காறும் பொய்யும் கொண்டவர்களுக்கு இங்கு வழி இல்லை. உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களுக்கு இங்கு வெளிச்சம். மீனா, இது ஒரு சோதனை போல இருக்கிறது. சந்திரன், நாம் உண்மையாக இருக்க வேண்டும். மனதிலும் செயலிலும். அவர்கள் உள்ளே நுழைந்ததும் ஒளி பரவியது. அந்த இடம் ஒரு ஞானக் களஞ்சியமாக இருந்தது. நூல்கள், கல்வெட்டுகள் மற்றும் பழமையான தமிழ் குறள்கள் இருந்தன. அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒரு அறைக்குள் அழைக்கப்பட்டனர். அரவிந்த் உண்மையின் சோதனை. அவனிடம் ஒரு குரல் கேட்டது, நீ உண்மையை பேசுகிறாயா எப்போதும்? அவன் நினைத்தான், நான் சில சமயங்களில் பயம் காரணமாக பொய் சொன்னேன். ஆனால் இப்போது நான் உண்மையை தேர்ந்தெடுக்கிறேன். அவன் முன்னால் ஒரு கதவு திறந்தது. மீனா, நேர்மையின் சோதனை. அவளிடம் கேட்டது, நீ எப்போதும் நேர்மையாக நடந்து கொள்கிறாயா? மீனா, நான் சில சமயங்களில் சின்ன சின்ன தவறுகள் செய்திருக்கிறேன். ஆனால் என் மனம் நேர்மையானது. அவளுக்கும் கதவு திறந்தது. சந்திரன், பயத்தை வெல்லும் சோதனை. அவனிடம், நீ பயத்தை வெல்ல முடியும்? சந்திரன், நான் பயப்படுகிறேன். ஆனால் உண்மையை தேட நான் பயத்தை எதிர்கொள்கிறேன். அவனும் கதவின் வழியாக சென்றான். அவர்கள் மூவரும் ஒரு பெரிய அறையில் சேர்ந்தனர். அந்த அறையில் நூற்றுக்கணக்கான நூல்கள், கல்வெட்டுகள் மற்றும் ஒரு பெரிய கல்வெட்டு, உண்மை, நேர்மை மற்றும் பயத்தை வெல்லும் மனம், இவை மூன்றும் ஒருங்கிணைந்தால் ஞானம் பிறக்கிறது.
அவர்கள் அந்த இடத்தில் பல நாட்கள் தங்கினர். பழமையான தமிழ் நூல்கள், குறள்கள் மற்றும் மறக்கப்பட்ட ஞானங்களை படித்தனர். அவர்கள் உணர்ந்தார்கள், மாயவனம் என்பது ஒரு சோதனை. அது உண்மையை தேடும் இடம், பயத்தை வெல்லும் இடம். அவர்கள் கிராமத்திற்கு திரும்பியபோது மக்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினர். நீங்கள் எப்படி உயிருடன் வந்தீர்கள் என்றனர். அரவிந்த், மாயவனம் பயமுறுத்தும் இடமல்ல. அது நம்மை சோதிக்கும் இடம். உண்மை, நேர்மை மற்றும் அறிவு இவை இருந்தால் நாம் எந்த மர்மத்தையும் தீர்க்க முடியும். அவர்கள் அந்த ஞானத்தை கிராம மக்களுடன் பகிர்ந்தனர். ஒரு புதிய நூலகம் கட்டப்பட்டது. குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் அந்த இடத்தில் கற்றுக்கொண்டனர். நெறி, பயத்தை வெல்லும் உண்மை, மர்மத்தை விளக்கும் நேர்மை. ஞானம் என்பது வெளிச்சம். அதை தேட மனம் தூய்மையாக இருக்க வேண்டும்.